அனைவருக்கும் வணக்கம். எளிய நினைத்து உணர்ந்த தனலட்சுமி பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம், அம்மன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். தாமரையில் வீற்றிருக்கும் தனலட்சுமி தாயே, தனங்கதனை எமது மனையில் குவிந்திடச் செய்வாயே. தாமரையில் வீற்றிருக்கும் தனலட்சுமி தாயே, தனங்கதனை எமது மனையில் குவிந்திடச் செய்வாயே. நாமத்தையாம் கூறிடுவோம் பல கோடி தடவை, உன் நாமத்தையாம் கூறிடுவோம் பல கோடி தடவை. நாயகி உனக்கணிவிப்போம் அழகுப்பட்டு புடவை, நாயகி உனக்கணிவிப்போம் அழகுப்பட்டு புடவை. நாமத்தையாம் கூறிடுவோம் பல கோடி தடவை, நாயகி உனக்கணிவிப்போம் அழகுப்பட்டு புடவை, அழகுப்பட்டு புடவை. தாமரையில் வீற்றிருக்கும் தனலட்சுமி தாயே, தனங்கதனை எமது மனையில் குவிந்திடச் செய்வாயே. பூமழை பொழிவோம் உன்மீது, பூசுவோம் சந்தனம் ஜவ்வாது. பூமழை பொழிவோம் உன்மீது, பூசுவோம் சந்தனம் ஜவ்வாது. சேமம் நல்கும் உனதன்புக்கு ஈடேது, சேமம் நல்கும் உனதன்புக்கு ஈடேது. உன்னை சேவிப்போம் ரதத்தில் நீ வரும்போது, உன்னை சேவிப்போம் ரதத்தில் நீ வரும்போது, சேவிப்போம் ரதத்தில் நீ வரும்போது. தாமரையில் வீற்றிருக்கும் தனலட்சுமி தாயே, தனங்கதனை எமது மனையில் குவிந்திட செய்வாயே. தாமதிக்காமல் சுமையை இறக்கு, திவ்ய தரிசனம் தந்திடுவாய் எமக்கு. தாமதிக்காமல் சுமையை இறக்கு, திவ்ய தரிசனம் தந்திடுவாய் எமக்கு. சாமரம் வீசிடுவோம் உனக்கு, சாமரம் வீசிடுவோம் உனக்கு. நீ சகல சௌபாக்கியத்தை பெருக்கு, நீ சகல சௌபாக்கியத்தை பெருக்கு.
தாமரையில் வீற்றிருக்கும் தனலட்சுமி தாயே, தனங்கள் தனை எமது மனையில் குவிந்திடச் செய்வாயே. நாமத்தை யாம் கூறிடுவோம் பல கோடி தடவை, நாயகி உனக்கு அணிவிப்போம் அழகு பட்டு புடவை, அழகு பட்டு புடவை. தாமரையில் வீற்றிருக்கும் தனலட்சுமி தாயே, தனங்கள் தனை எமது மனையில் குவிந்திட செய்வாயே. நன்றி, வணக்கம்.